நீங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, நீங்கள் இவைகளுக்கெல்லாம் தப்பி நீங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கிறதற்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாக நீங்க இருக்கணுமானா, நீங்க எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படியே நம்ம வாரம் வாரம் வந்து நம்ம ஆராய்ச்சி பாட்டு பாடி நம்ம வீட்டுக்கு போய் நம்ம ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிற வாழ்க்கை இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஒரு முடிவு இருக்கு. என்ன முடிவுன்னு கேட்டீங்கன்னா, நாம் எல்லாரும் ஒரு நாள் கர்த்தருக்கு முன்பாக நிற்போம். அதான் நம்முடைய கிளைமாக்ஸ், அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய பெரிய முடிவு. முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாஸ்டருக்கு முன்ன வந்திருக்கிறத போல நம்ம எல்லாரும் கர்த்தருக்கு முன்ன நிக்கணும். இந்த கர்த்தருக்கு முன்னாக நீங்க நிக்கணுமானா யார் தான் நிக்க முடியும்னா ஜெபிக்கிறவங்க தான்.